அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, 2026 புத்தாண்டு பலன்கள் நிறைய வீடியோக்கள் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆஹா ஓஹோ, நமக்கு வந்து கூரை மேலே வந்து மகாலட்சுமி உட்காந்துட்டா கூரையை பிச்சு கொடுப்பா, ஜாக்பாட் ராசிகள். அதுக்கப்புறம் தேடி தேடி நாம் வந்து போனாலும் கிடைக்காத புதையலெல்லாம் இனிமேல் கிடைக்கும். இப்படியெல்லாம் வந்து ஒரு கவர்ச்சியான விளம்பரங்கள் ரொம்ப இப்படியெல்லாம் போட்டு 2025 ஆரம்பிக்கும் பொழுது 24 கடைசியில் பேசினாங்க. இதே திரும்பவும் அதே டாபிக் 26 புத்தாண்டுக்கு 25 இப்போ நாம் பேசலாம். எப்படி பேசுகிறாங்க? இப்போ நான் சொன்ன மாதிரி தான். ஆனால் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், 25 இதெல்லாம் நடந்துதான். கரூர் விபத்து, அகமதாபாத்தில் பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று வெடிச்சது, காசாவில் அதிகமான உயிரிழப்புகள், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வருடம் பொருளாதாரம் ரொம்ப திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அமெரிக்காவோட ஆர்டர், யூஎஸ் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 50% டேரிஃபில் காலி. போன வருஷம் 2025 ஆஹா அமோகம் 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 யாருக்கு சொல்லியிருப்பாங்க? இந்த குறிப்பா இந்த குரு சிம்ம ராசிக்காரங்களுக்கு 8ல சனி வந்தாலும் இப்போ குரு பெயர்ச்சியில உங்களுக்கு சாதகமா இருக்கும், சாதகமாக கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு 9ல குரு, ஓடி போனவங்களுக்கு 9ல குரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அது இதுன்னு சொல்லியிருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க 2ல குரு, ஆறுமே ஒரு லாசஸ், லயபிலிட்டி நிறைய போய் லாக் ஆயிடுச்சு. நீ பாதி நான் பாதி கொடுத்து எடுக்கிறேன் டேரிஃப்ல, இப்படியெல்லாம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. நிறைய லாஸ் ஆகி நிறைய பங்களாதேஷ் அப்படியெல்லாம் போயிடுச்சு. அப்போ இங்கெல்லாம் அந்த 12 ராசிக்காரங்க இல்லைங்களா? கொஞ்சம் ஃபீல்டுக்கு வந்து நாம் தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களோட பேசினாதான் நம்ம புரியும். இங்க திறந்து வச்சா கடங்காரன் தான் ஃபோன் பண்றான், கடங்காரன் தான் நமக்கு என்ன பண்றான், அழைப்பு கொடுத்து நீங்க கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா, இஎம்ஐ. எத்தனை பேர் வீடு கட்டியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு குறிப்பா இந்த மீன் ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, அப்புறம் இந்த மகர ராசி, விருச்சிகம், இவங்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த வீடு இடம் ஏதோ ஒரு கடன் ஆனா கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அப்ப இதெல்லாம் அந்தந்த ஜாதகம் ஃபிக்ஸ் பண்ண அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அப்ப இவங்கெல்லாம் 12 ராசிக்காரங்க இல்லைங்களா? இவங்களும் 27 நட்சத்திரக்காரங்க இல்லையா? எப்பொழுதுமே புரிஞ்சுக்குங்க, அவரவருடைய சுய ஜாதகம் தாங்க வேலை செய்யும் முதல்ல. இது வந்து என்னன்னு சும்மா கேட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ரொம்ப அதிகமாக புகழ்ந்தாலும் இதிலிருந்து தள்ளி இருங்க. அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும்னு சொன்னாலும் பெருசா நம்பாதீங்க. உங்களுக்கு எதிர்மறையான படங்கள் சொன்னாலும் நம்பாதீங்க.
ஏன்னா ஒரு லாஜிக், ஒரு பேசிக்கா வந்துடலாம். இப்போ ஒரு சனி பயிற்சி ஒரு குரு பயிற்சின்னு தனிப்பட்ட முறையில் சொன்னா கூட அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு புரியும். அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு சனி மீனத்துல தான் இருக்கிறார். திருக்கணித பிரகாரம் நான் பார்க்கிறேன், திருக்கணித பிரகாரம் அவர் பயிற்சி ஆகியாச்சு 2025லயே. ஆனா இன்னும் 3 மாசத்துல தூக்கிட்டு வருவாங்க பாருங்க, கோயில்ல எல்லா பக்கமும் வாக்கி பஞ்சாங்க பிரகாரம் பயிற்சி ஆகுது பயிற்சி ஆகுதுன்னு. ஆனா இந்த ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி சனி பயிற்சி பலன்கள் சொன்னா எல்லாருமே திரும்பவும் மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு திரும்பவும் சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை அது வாக்கிய பஞ்சாங்கத்துக்காரங்க முறையா பார்த்துட்டு இருக்கிறவங்க சொன்னாலும் நியாயம். ஆனா திருக்கணிதம் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் போய் வாக்கியத்துக்கு பஞ்சாங்கம் தகுந்த மாதிரி போட்டு விடலாமே ஒரு 12 பலன் அப்படின்னு சொல்றது, இது வந்து அலோபதிக்கும் அலோபதி சஜஸ்ட் பண்ற ஒருத்தர் சித்தாவுக்கு பலன் கொடுக்குற மாதிரி ஆகி போய் கடைசியில். அப்போ அடுத்த வருடம் திருக்கணித அடிப்படையில் சனி முழுமையாக எல்லா ராசிக்கும் மீனத்தில் தான் இருக்கார். ராகு கேது முழுமையாக இருக்கு. அப்படி நட்சத்திரங்கள் மட்டும்தான் மாறும். ஆனா குரு இவர் ஏமாத்துறாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா புரியும். அடுத்து ஒரே பலன் எப்படி வேலை செய்யும்? இப்ப இவங்க சொல்ற கான்பிடண்டா வரலாம். அப்ப ஒரே இடத்துல இருந்தா சரி ஒரு பலனையா சொல்லலாம். இங்க பாருங்க, ஜனவரியிலிருந்து 2026 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு இந்த மே மாசம் வரைக்கும் குரு மிதுனத்தில் இருப்பார். அதுக்கப்புறமா பயிற்சியாகி அவரு கடகத்துக்கு வந்துருவார். மாறுமா? அப்போ உட்காந்து ஒரு 12 வீடியோ போடுவாங்க. இப்போ ஒரு 12 வீடியோ போட்டாச்சா, அடுத்து ஒரு 12 வீடியோ வரும். அப்புறமா இந்த 12 வீடியோ கேட்டு அடுத்து 12 24 வீடியோ ஆச்சா. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா அக்டோபர் கடைசியில குரு அதிசாரம் போவார். அக்டோபர்ல இருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் கடைசியில இருந்து ஆரம்பிச்சு நவம்பர், டிசம்பர் ஃபுல்லாவே எங்க போறாரு? அதிசாரம். அப்போ சிம்மத்துல குரு பயிற்சி ஆயிடுவார், கேதுவோட சேர்றார். இப்போ ஒரு ராசியில இப்ப மேச ராசிக்காரங்க குருவை வைத்து ஒரு பலன் சொல்லணும்னா எப்படி பலன் சொல்ல முடியும்? அடுத்த வருடம் இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு யோகம்னு சொல்றாங்க. சரி, இப்போ 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வர்றது யோகம், 4ல இருந்து 5 உடனே 7.5 சனிங்கிற ஒரு பிரச்சனை நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அது ஒரு காரணம் இருக்கா இல்லையா? இருந்தாலும் குரு சாதகம்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்க இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகம்னு சொல்லலாம். அதாவது பேசிக்கா ஒரு கணக்கு. என்ன காரணம்னா 9ல குரு 10ல குரு ஆகிறாரு, அப்புறமா 11ல குருவும் அதிசாரத்துல வந்துடுறாரு. அப்ப 9, 10, 11 இந்த கிரமங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி ரிஷபத்துக்கும் இந்த கணக்கு வந்து ஓரளவுக்கு சரியா இருக்கு. யாருக்கு அதிகமா பிரச்சனையா வருது அப்படின்னா இந்த தனுசுக்கு தான் இடையில வந்து ஒரு 3 மாசம் கொஞ்சம் இதா இருக்கும். இப்போ இந்த 8ல குரு வந்து அப்புறமா திரும்ப அக்டோபர்ல இருந்து அதிசாரம் போயிடுவாருங்க, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
அப்போ உங்களுக்கு வந்து இப்படி மாறி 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 போகக்கூடிய தன்மை இருக்கு. இதே மாதிரி மிதுனத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அக்டோபருக்கு மேல அப்ப வந்து மிதுனத்துக்கு குரு பயிற்சி சாதகம், குரு உச்சமாகிறாரு. ஆனா சிம்மத்துக்கு வரும்பொழுது 3ஆம் இடம்ங்கிறது ஒரு ஆவரேஜா தான் வேலை செய்யும். அப்ப வந்து இந்த அக்டோபர் டு டிசம்பர் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கடகராசிக்காரங்க, இவங்களுக்கு 12ல குரு, விரைய குரு. சரி, விரைய குரு. அடுத்து ஜென்மத்துல குரு வருது, அதுவும் ஜென்ம குருதைன் வனவாசம் ராமர் அப்படின்னு சொல்லி போட்டு அதையும் சொல்லிடுவாங்க. அப்போ உங்களுக்கு சாதகம் அப்படிங்கிற ஒரே விஷயம் எங்க வருது? இந்த அக்டோபர் கடைசியில இருந்து தான் வருது. அப்பதான் 2ல குரு போவார் அதிசாரமாக. அப்ப இப்படி 3 நிலை வருதா இல்லையா? உங்க ராசிக்கு 12ல, அப்புறமா ஜென்மத்துல, அதுக்கப்புறமா 2ஆம் வீட்டுல வருதா இல்லையா? அப்ப அந்த பலன்கள் மாறுபடுமா இல்லையா? இங்க வந்து ஜென்ம குருதனில் ஸ்ரீராமர் வனவாசம் போனார் அப்படின்னு ஒரு கதையை சொன்னோம்னா, நம்ம உண்மையிலேயே வனவாசம் போய் நம்மளை சிக்க வைக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து நீலகிரி மாவட்டம் 9 மணிக்கு மேல நீங்க அந்த மசினக்குடி தாண்டியோ இல்லை பார்த்தீங்கன்னா கூடலூர் தாண்டியோ உங்களுக்கு போகவே விட மாட்டாங்க. பண்ணாரி தாண்டி செக் போஸ்ட்ல மைசூருக்கு போறதுக்கு 6 மணிக்கு விட மாட்டாங்க. ஆனா நாம இன்னும் வனவாசம் வனவாசம்னு பேசுறது அது அந்த நிலை இல்லை. அது வந்து நம்ம ஒழுக்கமாக சரியானபடி வாழ்ந்துடணும், லஞ்ச லாவணியம் இல்லாம சொல்றதுக்காக சொல்றது. அதனால மக்களே, குறிப்பா கடகராசிக்காரர்களே, நீங்க டிசிப்ளினாக இருந்துக்குங்க இந்த காலகட்டத்தில், அவ்வளவுதான். அடுத்தது சிம்மத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 11 இருக்கிற குரு அப்போ ஜனவரியிலிருந்து மே, அதாவது இந்த மே மாசம் வரைக்கும் நல்லா இருக்குது லாபத்துல. அப்புறமா இடையில ஒரு 3 மாசம் உங்களுக்கு தேக்கம் வருது. அதுக்கப்புறமாக உங்களுக்கு ஜென்மத்துல குரு வந்துடுவார். எது அதிசாரமாக வர்றார், வந்துட்டு போயிடுவார். இப்போ 3 வீதம் வேலை செய்தா இல்லையா? அப்போ கன்ஃபியூஸ் ஆகும். முடங்க பாயிலினாலும் சடங்க நிறுத்திடவா முடியும் அப்படிங்கிற மாதிரி காலையில எந்திரிச்சா வேலைக்கு போக வேண்டியதுதான். அது இருக்கோ இல்லையோ வேலை இல்லை, இல்லைன்னா வியாபாரம் பண்றது பிசினஸ் திறந்து வச்சிட வேண்டியதுதான். அது வாட்டு ஆகட்டும். இந்த சிம்மராசிக்காரங்க ஒண்ணு, தனுசு ராசிக்காரங்க, அடுத்தது இந்த கும்பராசிக்காரங்க. தெக்க வடக்க கூட 4 காக்கா போயிட்டு வரும் இந்த வேப்பங்காய் தேடிக்கிட்டு. ஆனா இவங்களுக்கு திறந்து வச்சா யார் வந்து உட்கார்றா? கடங்காரன் தான் வந்து உட்காருவான். இவர்களெல்லாம் கொஞ்சம் பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் பார்த்து இருங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த அந்த 2026 கடைசியில மட்டும் கொஞ்சம் பொருளாதாரத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், புரிஞ்சுக்குங்க. அதிசாரத்தில் வரும்போது, ஏன்னா 12ல குரு வருவார். கணவன் மனைவி பிரச்சனையை கொஞ்சம் சரிப்படுத்தி வச்சுக்கணும். சனி உங்களுக்கு கண்டக சனி வேலை இருக்குது. துலாம் நல்லா இருக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெனிஃபிட், அஷ்டம குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறமாக பயிற்சி ஆகும் பொழுது 9ல குரு உச்சமாவார். அப்புறம் 10ல அதிசாரம் போகிறது, இது பெட்டராக இருக்குன்னு எடுத்துக்கலாம். விருச்சிகத்துக்கும் ஒரு யோகமாக நம்ம பேசிக்கலாம். தனுசு கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இடையில வரக்கூடிய அந்த ஒரு 3 மாசம் தான், 4 மாசம் வச்சுக்கோங்க, அது மட்டும்தான் ஓகேவாகும். ஏன்னா சனி சாதகம் தான்.
ஆனா இந்த ஜனவரியிலிருந்து மே வரைக்கும் குரு மிதுனத்துல தான் இருக்க போறாரு. ஆனா மே மாசத்துக்கு மேல அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் இங்க பாத்தீங்கன்னா 4 முழுமையான ஒரு 4 மாதம் போட்டுக்குங்க. அதுல வந்து உங்களுக்கு கரெக்டா கடகத்துக்கு ஒரு குரு பயிற்சியாகி சப்தமத்துல வந்துருவார். கடகராசி மகர ராசிக்காரங்களுக்கு சப்தமத்துல அந்த குரு வந்துருவார். திரும்பவும் என்ன ஆகுது, 8ஆம் வீட்டு குரு அதிசாரமா போயிடுவார். அப்ப நடுவுல வரக்கூடிய ஒரு 4 மாசம் தான் கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஆனா இவங்க எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஒன்னா ஒரே கணக்குல பேசிடணும். இதுதாங்க பிராக்டிக்கல், இதுதான் உண்மை. அடுத்தது இந்த கும்பத்துல எடுத்துக்கிட்டோம்னா 5ல குரு இப்ப ஜனவரில இருந்து மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஓகே. ஏழரை சனி இருந்தாலும் குருவுடைய பலம் இருக்குது, தப்பிச்சுக்கலாம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பார்வை விழுகும். ஆனா இந்த மே மாச பயிற்சியானதுல இருந்து இந்த அக்டோபர் கடைசி வரைக்கும் குரு 6ஆம் வீட்டுல மறையும் போது கொஞ்சம் இந்த பிரச்சனை பிளக்சுவேஷன் வரும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கப்புறமாக உங்களுக்கு அதிசாரத்துல போகும்போது ஓரளவுக்கு சரியா போயிடுன்னு எடுத்துக்கலாம். இதுதான் கணக்கு. எப்போ அது இந்த வருஷம் கடைசி, அதாவது அக்டோபர் கடைசியிலிருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் நாம கணக்கு எடுத்துக்கலாம். அது ஓகே. அடுத்தது இந்த மீன் ராசிக்காரங்க, இவங்களுக்கு எப்போ அப்படின்னா ஜென்மச்சனி போகுது. உங்களுக்கு சனி திசாவோ சனி புத்தியோ நடந்தால் அது வந்து கும்பராசிக்காரங்களும் எடுத்துக்கங்க, மீன் ராசிக்காரங்க எடுத்துக்கங்க, மேசராசிக்காரங்க எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஏழரை சனி சனி திசாவோ சனி புத்தியோ நடந்தால் மட்டுமே கொஞ்சம் நீங்க கவனிக்கணும் இந்த ஏழரை சனியை. மற்றதெல்லாம் பெருசா எடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு குரு திசா போகுது, நல்ல இடத்துல உட்கார்ந்து நடக்குது, ஏன் ராகு திசாவே நல்ல லாபத்தில் உட்கார்ந்து நடக்குதுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். சனி திசா நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, ஏழரை சனியும் நடக்கும் பொழுது கொஞ்சம் கவனிக்கணும். சரிங்களா? அப்போ மீனத்துக்கு எடுக்கும் பொழுது குருவோட அமைப்பை நாம் எப்படி எடுத்துக்கணும்? மொதல் 5 மாசம் அர்த்தாஷ்டம குரு 4ஆம் வீட்டு இருப்பாரு. அடுத்தது 5ஆம் வீட்டுல குரு இருக்கக்கூடிய இந்த மே, ஜூன், ஜூலை, மே கடைசியில் எடுத்துக்கங்க. June, July, August, September, October கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கும் 5ல. ஆனா திரும்ப அதிசாரத்துக்குள்ள போகும்போது 6ஆம் வீட்டுல குரு போகக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் சாதகம் இல்லாம இருக்கும். இப்படிதாங்க இது வந்து நான் ஷார்ட்டா ரொம்ப ஸ்பீடா சொல்றேன். அதனால இது இப்படிதான் இதனுடைய ஸ்டேட்டஸ் இருக்குது, புரிஞ்சுக்கணும். இதுல ராகு கேது வந்து ஒரே ஸ்டாண்டர்ட்ல வச்சுக்கிட்டேன். ஏன்னா அது உங்களுக்கு ராகு திசாவோ கேது திசாவோ போனோம்னா கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். அது யாரு அஃபெக்ட் பண்ணும்னா அப்பவும் இந்த சிம்மத்துக்காரங்களுக்கு தான் அதிகமா அஃபெக்ட் பண்ணும். சிம்மம், மகரம், கும்பம், கடகம் இந்த 4 பேர்த்துக்கு தான் உங்களுக்கு ராகு திசாவோ கேது திசாவோ போனா கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். மற்றபடி எல்லாம் பெருசா அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு வேற ஏதாவது திசை போயிட்டு இருக்குன்னா நீங்க இதை பத்தி கண்டுக்க வேண்டாம். அப்போ எல்லாரும் எதிர்பார்த்து இருப்பா, தெற்க அடிக்கிற காத்து ஒரு நாளைக்கு நமக்கு வடக்கால வீசுனா நல்லா இருக்கும், நமக்கு பாக்கியம் கிடைக்கும், நம்பிக்கையில தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்பவுமே தெக்கவே காற்று அடிச்சுட்டு இருக்குமா? ஒரு வடக்கு நமக்கும் அடிக்கும். கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டு நாம நடந்துக்கணும். அதனால இப்படித்தான் வந்து யதார்த்த பலன்கள் அவ்வளவுதான். இதுல வந்து நாம குருவை மேன்மை பண்ணி பேசுறது, ஏன்னா நீங்களே யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட திருப்பி கேட்கலாம், சார் எப்படி சார் நல்லா இருக்கும், குரு மூணா பிரிகிறாருல்ல, 3 ராசிக்கு போறாருல அடுத்த வருஷம், அப்ப கண்டிப்பா அந்த பிளக்சுவேஷன் வருமல்ல அப்படின்னா பதில் வராதுங்க. இல்லைன்னா இது என்ன ஆகும் அப்படின்னா, குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு 8 பேர் போய் தேடின கதையா போயிடும் கட்சியில. அப்ப தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா நாம் முதல்லயே சரியா பார்த்துட்டோம்னா ஆடு நிற்கும், அது யானையும் நிற்கும், அங்குசன் நிற்கும். குருடனை நீங்க போட்டு விட்டீங்கன்னா என்ன ஆகும் காவல் கேட்கறதுக்கு? அப்புறம் போய் 8 பேர் போய் உட்காந்து தேட வேண்டியதுதான். யானையும் கிடைக்காது, அங்குசம் கிடைக்காது, ஆடும் கிடைக்காது, ஆட்டு புழுக்கையும் கிடைக்காது. நமக்கு இந்த 12 ராசி பலன் போட்டெல்லாம் பழக்கம் இல்லை. அதெல்லாம் 2019 முடிச்சுட்டேன். அது என்னமோ தெரியல, 2020 கோவிட் அது என்னமோ சரியா வரல, அதோ நான் நிப்பாட்டினேன். அதுக்கப்புறம் ராசி பலன் அந்தந்த ஜாதகத்தோட நம்ம போடுறது தான் சரியாக வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு நான் வந்து இன்னும் கொஞ்சம் விவரமான விஷயங்களை சொல்கிறேன். நாடு செல்லும் நிலை வீடியோக்களையும் உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா கொடுக்குறேன். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. நன்றி, நம சிவாயம்.